Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கன்னி ராசி நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கி ஆஃபீஸ் போவீங்க, ஆஃபீஸில் வேலை இருக்குது. ஆனால் மேல் அதிகாரிகளாகட்டும் உங்களுடைய நண்பர்களாகட்டும் வேலையை வச்சுட்டு வா, நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், சந்தோஷமாக பேசலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி உலக விஷயங்களை பேசி சந்தோஷமாக இருப்பீர்கள். நண்பர்களின் சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் இருந்து வந்த மன வருத்தங்கள் இப்போதைக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் இன்னைக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தையோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் பயணிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு பார்க்கு, பீச்சு, மாலு, சினிமா தேட்டர்னு ஏதாவது ஒரு டைம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால மனசில் எந்த விதமான கவலையும் இருக்காது. மனசு லேசாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்களுடன் உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்டில் ஆர்கியூமெண்ட், ஆரோக்கியமான ஆர்கியூமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சந்திரன் செவ்வாய் நட்சத்திர சந்திரன் சனியின் நட்சத்திர சாரத்தில் இருக்கார். உங்களுடைய எதிரி, உங்கள் நட்சத்திரநாதனின் எதிரி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்று என்னதான் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருந்தாலும் நண்பர்களிடம் பகைமை பாராட்டுவதற்கு நீங்கள் காரணமாகி விடுவீர்கள். அதனால் கொஞ்சம் உங்கள் லிமிட் தெரிஞ்சு பேசுங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது அடுத்தவர்களின் தவறான விஷயங்களையோ அடுத்தவர்களின் வீக்கான பாயிண்ட்டையோ ரொம்ப குத்தி பேசாதீங்க.